Hello videos, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாடியில இருக்கக்கூடிய ஹெவியான ஹைப்பர் பிக்மெண்டேஷனை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த pack வந்து உங்க பாடியில இருக்கிற ஹைப்பர் பிக்மெண்டேஷனை ரிமூவ் பண்ணி அந்த இடத்தையே வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து ரொம்பவே அழகா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து வாயை சுத்தி பிக்மெண்டேஷன் இருக்கும். அப்புறம் இந்த கன்னத்துல எல்லாம் வந்து ஹெவியான ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த கழுத்துல வந்து ஹெவியான பிக்மெண்டேஷன் எல்லாம் இருக்கும். அந்த pigmentation எல்லாம் வந்து கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் டோனா மாத்தி கொடுத்துரும். இப்ப அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணும் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க pack எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்க ஹெவியான பிக்மெண்டேஷனை ரிமூவ் பண்ணக்கூடிய அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது அடுப்புல வச்சு நம்ம பாயில் பண்ண போறோம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பாத்திரமா பார்த்து எடுத்துக்கோங்க. அதுல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மசூர் தால் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை அரிசி வந்து எடுத்துக்கோங்க. உங்கள்ட்ட பச்சை அரிசி இல்லைன்னா இதுக்கு பதிலாக சாப்பாட்டு அரிசி கூட நீங்க வந்து தாராளமா எடுத்துக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து பால் வந்து எடுத்துக்கோங்க. நீங்க பால் வந்து காய்ச்சின பால் இல்லைன்னா காய்ச்சாத பால், இதுல ரெண்டுல எது வேணா நீங்க வந்து தாராளமா எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுல இருந்து மூணு டம்ளர், நான் வந்து சின்ன டம்ளருங்கிறனால வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். இதே பெரிய டம்ளர்ல நீங்க வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு கூட வந்து நீங்க எடுத்துக்கோங்க. இதை அப்படியே அடுப்புல கொண்டு போய் வச்சு நல்லா பாயில் பண்ண விட்டுருங்க. நம்ம மசூர் தால் போட்டுக்கோம் இல்லையா, அதுவும் பச்சரிசியும் வந்து நல்லா பாயில் ஆகி வரணும். அது அளவு பாயில் ஆகி வர்ற அளவுக்கு வந்து நல்லா அடுப்புல வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு வேளை பால் வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பதிலாக எக்ஸ்ட்ராவும் நீங்க வந்து பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு இது ரெண்டுமே வந்து நல்லா பாயில் ஆகணும். அதனால இப்ப நல்லா பாயில் ஆயிடுச்சு. பாயில் ஆனதுக்கு அப்புறமா நான் அடுப்புல இருந்து எடுத்து நல்லா கூல் டவுன் பண்ணிக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு வந்து பால் வந்து ரொம்ப கட்டி ஆயிடுச்சு, பாலே இல்லை அப்படின்னா இது கூட எக்ஸ்ட்ரா கூட நீங்க பால் ஆட் பண்ணி நீங்க வந்து மிக்சி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு அடிச்சு எடுக்கும் போது வந்து ஒரு pack டைப்புக்கு வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுல அரிசியும் வந்து ஆட் பண்ணியிருக்கிறனால ஒரு மாதிரி கொர கொரன்னு இருக்கும். ஸோ அந்த கொர கொரன்னு இல்லாம நல்லா ஃபைனா அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்ப நான் அடிச்சதுக்கு அப்புறமா ஒரு பவுலுக்கு வந்து நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த pack வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த ஹெவியான பிக்மெண்டேஷனா இருக்கட்டும், இல்ல பிம்பிள் மார்க்ஸா இருக்கட்டும், இதை எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணி சூப்பரா உங்க ஸ்கின்னை வந்து ஈவனாவுமே மாத்தி கொடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான pack தான் இந்த pack. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இந்த pack ப்ரிப்பேர் பண்றதுக்கு மொத்தமே ரெண்டே ரெண்டு இன்கிரீடியன்ஸ் இருந்தாலே போதும். இந்த பேக்கை ப்ரிப்பேர் பண்றதுக்கு மொத்தமே மூணே மூணு இன்கிரீடியன்ஸ் இருந்தா போதும். இந்த பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த பேக்ல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ரைஸ் ஃபிளார் வந்து ஆட் பண்ணிருப்போம். ரைஸ் ஃபிளார் வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனாகவும் கிளியராகவும் நல்ல ஒரு பிரைட்டனிங்காகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த ரைஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்க ஸ்கின்னை வந்து அப்படியே கொரியன் ஸ்கின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து நல்லா கிளியரா வச்சுக்கிறதுக்கு இந்த ரைஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து மசூர் தால் வந்து ஆட் பண்ணிருக்கோம். மசூர் தால் வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற black mark, pigmentation, sun tan இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி அதெல்லாம் ரிமூவ் பண்ணியும் கொடுத்துரும். அதோட சேர்த்து உங்க ஸ்கின்னோட டோனையுமே வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இதுல நெக்ஸ்ட் இதுல வந்து பால் வந்து ஆட் பண்ணிருக்கோம். பால் வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளீன் பண்ணி கொடுத்துரும். உங்க ஸ்கின்ல இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசரா வச்சுக்கிறதுக்கு இந்த பால் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இந்த பால்ல வந்து லாக்டிக் ஆக்சைடு இருக்கிறனால உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராகவும் பிரைட்டனிங்காகவும் வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல ஆட் பண்ணியிருக்கிற இந்த மூணு இன்கிரீடியன்ட்டுமே வந்து உங்க ஸ்கின்னை வந்து ரொம்ப நல்லா பிரைட்டனிங்காகவும் சாஃப்டாகவும் உங்க ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்ப நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை வந்து நீங்க உங்க ஃபுல் பாடிக்கும் கூட நீங்க தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க அப்படி அப்ளை பண்ணும்போது உங்க பாடியில இருக்கிற பிக்மெண்டேஷனையுமே வந்து ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்க பாடியில வந்து சன் டேன் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னாலும் அதுக்கும் கூட இந்த பேக்கை வந்து நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணும்போதும் கூட உங்க பாடியில இருக்கிற அந்த சன் டேன் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனா மாத்தி கொடுத்துரும். உங்களோட பொலிவிழந்த Skin டோனை கூட வந்து திரும்ப ரெக்கவர் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா ட்ரை பண்ணி பாருங்க. உங்க பிக்மெண்டேஷன்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே எஃபெக்டிவான pack தான் இது.
இப்போ என்னோட ஸ்கின்னை வந்து நான் வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஸ்கின்ல வந்து ரொம்ப நல்லா பிரைட்னஸ் வந்து இருக்கு. என்னோட ஸ்கின்னை வந்து வாஷ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அரை ஒன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. இன்னமும் என்னோட ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இருக்கு. இந்த பேக்கை நீங்க வந்து ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னஸா வச்சுக்கிறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மிஸ் பண்ணாம இந்த பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்னா உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். See you next video. Take care. Bye bye.